ஹலோ காய்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 1000 முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தேனிக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். 1000 முட்டை கோழி முட்டை வைக்கிற மாதிரி உள்ள மிஷினு. இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன ஃபீச்சர் இருக்குது அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா 1000 முட்டை வைக்கக்கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டரு. கோழி முட்டையாக இருந்தால் மொத்தம் 1020 முட்டை இதில் வைக்கலாம். அதே காடை முட்டையாக இருந்தால் உங்களுக்கு 2850 காடை முட்டை இதில் வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா செட்ரு மிஷினு. இதுக்கு ஹேச்சரு தனியாக நம்ம கொடுத்துருவோம். ஹேச்சர் பார்த்திங்கன்னா 300 முட்டை தனியாக ஹேச்சரு. அது பார்த்திங்கன்னா டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இதான் அந்த ஹேச்சரு. இதை நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு செட்ரு மிஷினை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹேச்சர் மிஷினு ஓடிட்டுருக்கு டெஸ்டிங்கு. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செட்ரு மிஷினை பார்த்துட்டு நம்ம அடுத்து ஹேச்சர் மிஷினை பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம XM 18 controller double சர்க்கியூட்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹெவி டைப்பு. இதில் பார்த்திங்கன்னா இதை நம்ம செட் பண்ண வேல்யூ 37.6. இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி பார்த்திங்கன்னா 75 நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது கரண்ட்டாக உள்ள இப்போ இந்த இன்குபேட்டருக்குள்ளே கரண்ட்டாக இருக்க டெம்பரேச்சரு, இது கரண்ட்டாக உள்ள ஹியூமிடிட்டி. ஓகேங்களா? இதுக்குள்ளே இருக்கிறது இது நம்ம செட் பண்ண வேல்யூ. இந்த வேல்யூ வர வரைக்கும் மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கும். அதாவது தேவையான ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்திங்கன்னா பைப் கனெக்ஷன் கொடுத்து வாட்ரு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். Full and fully automatic. அது மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேனு நம்ம டாப்லேயே கொடுத்துருக்கோம். ஓவர் ஹீட்டான வெளில தள்ளுற மாதிரி நம்ம ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா சைட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பீடிங் கொடுத்து கவர் பண்ணியிருக்கோம். சைட்லாம் பார்த்திங்கன்னா பீடிங் கொடுத்து நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி ரெண்டு மிரரு நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா மோட்ரு செட்டப்பு நம்ம வெளியில் வச்சுருக்கோம். இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோலரு சப்போஸ் ஃபெயிலியர் ஆனால் இந்த ஜஸ்ட்டு இந்த ஜாக் மாதிரி நீங்கள் கழட்டி விட்டு இந்த கேபினெட் மட்டும் அனுப்புனா போதும், மொத்த கேபினெட்டையும் அனுப்ப தேவையில்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா கண்ட்ரோலர் நம்ம 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்கோம். 2 இயர்ஸ் ஃப்ரீ சர்வீஸு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா 20 ஆம்ஸு MCP breaker நம்ம ஹேவல்ஸில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 25 ஆம்ஸு. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம இது மொத்த செட்டுமே நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் உள்ளே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதான் பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள செட்டப்பு. மொத்தம் 10 ரேக் வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு ரேக்லேயும் 102 முட்டை வைக்கலாம். ஃபஸ்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா 102 முட்டை அது மாதிரி வச்சுக்கலாம். மொத்தம் 10 ரேக் இருக்கும். 10 ரேக்லேயும் மொத்தமாக சேர்த்து 1020 முட்டை கோழி முட்டை வச்சுக்கலாம். அதே காடை முட்டையாக இருந்துச்சுன்னா 2850 காடை முட்டை இதில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம மோட்ரு பார்த்திங்கன்னா ஹெவி மோட்ரு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? 28 வாட்ஸு ஹெவி மோட்ரு. ஓகேங்களா? 28 வாட்ஸு ஹெவி மோட்ரு. இது ஒரு 5000 முட்டை வரைக்கும் லோடு தூக்கக்கூடிய மோட்ரு. அதை நம்ம 1000 முட்டைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா ஹெவியாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மோட்ரு பார்த்திங்கன்னா 5000 முட்டை இல்லை ஒரு 10,000 முட்டைக்கிட்ட லோடு தூக்கக்கூடியது தான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம செயின் டைப்பு வித்து லிமிட் சுவிட்ச் கனெக்ஷனோட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட் அண்ட் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிக்கும். ஒரு மணி நேரத்துக்கு பேக் சைடு, ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரண்ட் சைடும் டில்ட் ஆகிக்கும். இப்போ உங்களுக்கு ட்ரே டில்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்மூத்தாக தான் உங்களுக்கு ரன் ஆகும். எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். உங்களுக்கு இப்போ பேக் சைடு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எந்த ஒரு ஜெர்க்கும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்மூத்தாக உங்களுக்கு ரன் ஆகும். கரெக்டாக 45 டிகிரி டில்ட் ஆனோடனையும் அதுவாக உங்களுக்கு லிமிட் சுவிட்சில் டச் ஆகி நின்றுக்கும். உங்களுக்கு அவ்வளோதான். இப்போ மோட்ரு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு பேக் சைடு இப்போது சாஞ்சிருச்சு. நான் இப்போ டைம் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காண்டி எப்படி டில்ட் ஆகுது அப்படின்னு காட்டுறதுக்காண்டி நான் உங்களுக்கு இப்போ டைம் ஒரு செகண்டில் வச்சுருக்கேன். இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் கழித்து ஃப்ரண்ட் சைடில் டில்ட் ஆகும். அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம செட் பண்ணி கொடுப்போம். இப்போ நான் வீடியோவில் காட்டுறதுக்காண்டி உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு 1 மினிட் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடில் டில்ட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு இப்போ டில்ட் ஆகிட்டுருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டில்ட் ஆகும்.
ஓகேங்களா? இப்போ டில்ட் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ சப்போஸ் நீங்கள் எக்கு வைக்க போகிறீங்க, பேக் சைடு சாஞ்சிருக்குன்னா அது எப்படி உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் இப்போ சென்டர் பொசிஷனில் வச்சு தான் நீங்கள் எக்கு லோட் பண்ண முடியும். இது மாதிரி கிராஸாக இருக்கிற டயத்தில் நீங்கள் எக்கு லோட் பண்ண முடியாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த அப்பேரவை அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் டில்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு டில்ட் ஆகும். இப்போ செயின் போக சுற்றுற தெரியும் உங்களுக்கு. ஸ்மூத்தாக தான் உங்களுக்கு ரன் ஆகும். இந்த அப்பாரவை அழுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா இந்த கீழே டவுன்ற பல்பு எரியும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு பார்த்தா இப்போ தெரியும். அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் சென்டர் பொசிஷனில் வச்சு விட்டுட்டிங்கன்னா அப்படியே லாக் ஆகிக்கும். நீங்கள் இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எக்கை நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் எல்லா முட்டையும் நீங்கள் அடுக்கிக்கலாம். எல்லா இடத்துலையுமே ஒரு 5 இன்ச்சு கேப் போட்டு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா இடமும் நம்ம கையை விட்டு அடுக்கிக்கலாம். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட் வரைக்கும் அந்த எண்டு வரைக்கும் நீங்கள் அடுக்கிக்கலாம். இது மாதிரி பார்த்து அது மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேயெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு இது ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த ட்ரேயெல்லாம். ஓகேங்களா? ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது செட்ரு மிஷின் தான். அதனால் நீங்கள் இதை கலட்ட தேவையில்ல. ஹேச்சரில் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் கலட்டி கலர் மாதிரி இருக்கும். இதெல்லாம் எல்லாமே ரிமூவபிள் டைப் தான். எல்லாமே நீங்கள் கலட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஜஸ்ட்டு இதை மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த இடத்துல காடை முட்டை வேணும்னா காடை முட்டை ட்ரேயும் நீங்கள் அடுக்கிக்கலாம். எல்லாமே ரிமூவபிள் டைப் ட்ரே தான். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த 10 ட்ரேயும் நீங்கள் கழட்டிட்டு கூட நீங்கள் காடை முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? காடை முட்டை ட்ரே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வாத்து, வான்கோழி, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா முட்டையுமே இதில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் சப்போஸ் காடை முட்டை வைக்கிறது மாதிரி மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டயத்தில் மட்டும் நீங்கள் காடை முட்டை ட்ரே நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எதனா ஒரு ட்ரே தான் நம்ம கொடுப்போம் மிஷினில். இப்போ நீங்கள் காடை முட்டைக்கு கேட்டிங்கன்னா மிஷினு காடை முட்டைக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். இல்லை எங்களுக்கு கோழி முட்டை ட்ரே எக்ஸ்ட்ரா வேணால் கோழி முட்டை ட்ரே எக்ஸ்ட்ரா கொடுப்போம். ஆனால் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ட்ரே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது மிஷினு கோழி முட்டை கேட்டிருந்தாங்க, அந்த கோழி முட்டைக்குள்ளே ட்ரே நம்ம வச்சு கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் காடை முட்டை வேணும்னா எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து என்னென்னா நம்ம ஓவர் ஹீட்டான எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டாப்பில் கொடுத்துருக்க தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டாப்பில் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஓவர் ஹீட்டானால் வெளியில் தள்ளுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த சைடில் தெரியும்னு நினைக்கிறேன். ஹோல்ஸ் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஓவர் ஹீட் ஆனிச்சுன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனு ரன் ஆகும்.
எல்லா டைமுமே அந்த ஃபேனு ஓடாது. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே அலுமினியம் ட்ரே தான். இந்த துரு பிடிக்கிறதோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அலுமினியம் தான். ஓகேங்களா? எல்லாமே அலுமினியம் ட்ரேஸ் தான். அந்த துரு பிடிக்கிற பிரச்சனையும் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி இந்த நட்டு போல்ட்டும் ஃபுல்லாக அலுமினியத்தில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பைப் கனெக்ஷன் கொடுத்து உள்ளே நம்ம கொண்டு போயிருக்கோம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணியும் ஃபுல்லாகிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. ஓகேங்களா? உள்ளே நம்ம ஃப்ளோட் போட்டு அது மாதிரி கான்செப்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே அடாப்டர் போட்டு மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனோட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மிஸ்ட் மேக்கர் ஃபுல்லாக அடாப்டரு உங்களுக்கு அங்கே ப்ளக் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மிஸ்ட் மேக்கர்லேருந்து ஒரு ஒயர் வர மாதிரி உங்களுக்கு ஆவி மாதிரி புகை மாதிரி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஃபாக் மாதிரி ரன் ஆகிட்ருக்கும். அதுதான் ஹியூமிடிட்டியாக மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி நம்ம மிஸ்ட் மேக்கரு அதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட 60 முட்டையில் வாங்கினாலும் இதே கான்செப்டில் தான், 5000 முட்டைக்கு வாங்கினாலும் சேம் இதே டைப்பில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு அக்யூரேட்டாக இருக்கும். ஓகேங்களா? எல்லா மிஷினுமே அப்படி தான். ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா இதில் ஹேச்சர் மிஷினு. ஓகேங்களா? நம்மக்கிட்ட நம்ம பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். 60 முட்டைக்கும் இதே XM 18 controller தான் கொடுத்துருப்போம். சேம் இதே type chain type, limit சுவிட்சு, exhaust fan, mist maker connection எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி டைப்பில் கொடுக்குறது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஹீட்டர்லையும் ரன் ஆகிற மாதிரி கொடுத்துருப்போம், பல்ப்லையும் ரன் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா நீங்கள் பல்பு போட்டு ரன் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்பு நான் போட தேவையில்ல. நான் இப்போ வீடியோ வெளிச்சத்துக்காண்டி நான் இப்போ உள்ளே உங்களுக்கு பல்பு கனெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உங்களுக்கு பல்பு கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு ஏசி ஃபேன் கொடுத்துருக்கேன். இந்த ஃபேனுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், அதான் ஹீட்ரு. அது மூலியமாக தான் உங்களுக்கு ஹீட் ஆகும், பல்பு மூலியமாக ஹீட்டு ஆகாது. சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு பல்பை போட்டு நீங்கள் ரன் பண்ணிக்கணும். அந்த கேப்பில் வந்து நாங்கள் ஹீட்ரு மாற்றி கொடுத்துருவோம். மேலே ஒரு 10 இன்ச்சு ஏசி ஃபேனு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு AC fan, 10 inch AC fan, அங்கேயும் பல்ப் ஹோல்டர் கொடுத்துருப்போம். ப்ளஸ்ஸு கீழேயும் ஒரு ஹீட்ரு கொடுத்துருப்போம்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு பெரிய ஃபேனாகவே 10 இன்ச்சு ஏசி ஃபேனாகவே நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏர் ஃப்ளோ நல்லாவே இருக்கும். இதுக்கு நம்ம 6 இன்ச்சு ஃபேனு ஒரு 3 ஃபேனு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம 10 இன்ச்சு ஏசி ஃபேனாக பெரிய ஃபேனாகவே நம்ம கொடுத்துருக்கோம், நல்லா ஹெவி டைப்பாக. அடுத்து பார்த்திங்கன்னா இது 45 டிகிரி கரெக்டாக டில்ட் ஆகிற மாதிரி நம்ம எல்லாமே மீட்ரு வச்சு நம்ம செக் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். இந்த மாதிரி மீட்ரு இருக்குது, இது கரெக்டாக 45 டிகிரி டில்ட் ஆகிற மாதிரி நம்ம கொடுப்போம். இப்போ உங்களுக்கு டில்ட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு டில்ட் ஆகி ஃப்ரண்ட் சைடில் டில்ட் ஆகிடுச்சு. 45 டிகிரி நம்ம இந்த மீட்டரை வச்சு தான் செக் பண்ணி கொடுப்போம். இந்த மீட்டரில் நம்ம செக் பண்ணி நம்ம கொடுக்குறது 45 டிகிரி. ஓகேங்களா? உங்களுக்கு 45 டிகிரி டில்ட் ஆகிறதுக்கு இதுதான் இந்த மீட்டர் தான் நம்ம செக் பண்ணி மீட்ரு நம்ம செட் பண்ணுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு இப்படி சாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு டிகிரி எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சாய்ச்சிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் உள்ள ஹேச்சர் மிஷினு, இதோடைய ஹேட்ச் மிஷினை நம்ம இதில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதான் இதில் உள்ள ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியாச்சு. இதில் உள்ள சிஸ்டம் எல்லாமே சொல்லியாச்சு, பார்க்கிங் சிஸ்டமு எல்லாமே சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே ஹேச்சர் மிஷினு எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். அந்த மிஷினை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஜஸ்ட்டு நீங்கள் இந்த MCP of பண்ணால் உங்களுக்கு மொத்த மிஷினுமே ஆஃப் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே ஹேச்சரு நம்ம பார்க்கலாம். இதை டெஸ்டிங் ஓட விட்ருக்கோம். அதான் ஜஸ்ட் மீட்டர்லாம் வச்சு செக் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இதுக்கு இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்து கலிப்ரேஷன் செட் பண்ணுறதுக்காண்டி நம்ம பண்ணியிருக்கோம். சேம் இதிலே அதே மாதிரி தான் XM 18 controller நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சின்ன மிஷின்லேருந்து எல்லா மிஷினுக்குமே XM 18 controller தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ரிசல்ட்டும் நல்லா அக்யூரேட்டாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் இதுலேயும் MCP breaker 20 ஆம்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி கேபினெட்டு நம்ம இதில் செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது ஃபால்ட் ஆனாலும் அதே மாதிரி கழட்டுற மாதிரி இதுலேயும் ஜாக் கொடுத்து கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் இந்த ஜாக்கை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மொத்த கேபினெட்டையும் நீங்கள் கழட்டிக்கலாம். அது மாதிரி இப்போ இதுலேயும் பார்க்குறதுக்காண்டி மிரர் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் கொடுத்து உள்ளே வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கும் எக்ஸாஸ்ட் ஃபேனு கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா என்னென்ன இருக்கணும்னா உங்களுக்கு ஹியூமிடிட்டி கண்ட்ரோலரு இருக்கணும்.
அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹீட்டான எக்ஸாஸ்ட் பண்ணுறது மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கணும். இதே மாதிரி பைப் கனெக்ஷனோட இருக்கணும். அதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. ஓகேங்களா? இதான் அதுக்குள்ளே ஹேச்சர் மிஷினு. 300 முட்டை வைக்கக்கூடிய ஹேச்சிங்கு மிஷினு. இதெல்லாம் ஃபுல்லாக மீட்டர் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ பாயிண்ட் செல்சியஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காண்டி 37.5. ஓகேங்களா? இதில் ஒரு பாயிண்ட்டு கூட இருக்குது, ஒரு பாயிண்ட் குறைச்சி இப்போ நம்ம வைக்கணும். டெஸ்டிங்காண்டி இந்த மீட்ரு வச்சு நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம். சேம் அதுலேயும் இதே மாதிரி தான் மீட்ரு வச்சு செக் பண்ணுறதுக்காண்டி. இந்த மீட்டர்லாம் நான் உங்களுக்கு வராது. நம்ம மிஷின் நம்ம கொடுக்கும்போது எல்லாமே செட் பண்ணி கொடுக்கறதுக்காண்டி இது நம்ம வச்சுருக்கோம். மொத்தம் இதில் மொத்தம் 3 ட்ரே வரும் உங்களுக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு பாக்கிங் சிஸ்டமு எல்லாமே வந்துடும். இந்த ட்ரேயெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேயில் பார்த்திங்கன்னா 100 முட்டை வைக்கிற மாதிரி இருக்கும். மொத்தம் 3 ட்ரே வரும். ஒரு ஒரு ட்ரே நீங்கள் கலட்டி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஹேச்சிங் முடியும் போது நீங்கள் வச்சுக்கலாம். 18 நாளைக்கு மட்டும்தான் நீங்கள் அந்த செட்டர் மிஷினில் வைக்கணும். 18 நாளைக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஹேச்சிங் ட்ரேயில் வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணி எடுத்துக்கணும். 18 நாளைக்கு அப்புறம் தான் இந்த மிஷின் உங்களுக்கு யூஸ் ஆக போகிறது. அது வரைக்கும் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. டெட்டாயில் போட்டு க்ளீன் பண்ணிக்கணும் இந்த ட்ரேயெல்லாம். மொத்தம் 3 ட்ரே வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு ட்ரேலையும் 100 முட்டை வைக்கிற மாதிரி ஆப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ட்ரேயெல்லாம் கலட்டிட்டு நீங்கள் நீட்டாக க்ளீன் பண்ணி ஹேச்சிங் முடிஞ்சோடனே உங்களுக்கு டெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஹேச்சிங்லாம் முடிஞ்சோடனே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டால் உங்களுக்கு மிஷினு நல்லா லைஃப் வரும். சேம் அதிலே மாதிரி தான் மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபாக் மாதிரி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புகை மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹீட்ரு ப்ளஸ் பல்ப் ஆப்ஷனு கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஹீட்ரு ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா நீங்கள் பல்பு போட்டு ரன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேனு நம்ம டாப்பில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த சைடு ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். இது வழியாக வெளில தள்ள ஆரம்பிச்சிடும். சேம் அதில் உள்ள மாதிரியே தான் இதுலேயும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு ஏசி ஃபேனு பெரிய ஃபேனாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு ஏசி ஃபேனு நம்ம அதில் கொடுத்துருப்போம். சேம் அதே டைப்பில் தான் இதுவும் இருக்கும். சப்போஸ் ஹீட்ரு போணுச்சுன்னா நீங்கள் பல்பில் ரன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் 3 ட்ரே. ஓகேங்களா? இதே மாதிரி 3 ட்ரே உங்களுக்கு ஹேச்சிங் ட்ரே வந்துடும்.
ஓகே கைஸ், உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓவரால் இந்தியா நம்ம எல்லா இடத்துக்குமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட அதர் பிராண்டு கம்பெனி மிஷின் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வாங்காட்டி வேறு கம்பெனி மிஷின் இருந்தாலும் நம்ம அதையும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் கண்ட்ரோலர் வாரண்டி கொடுத்துருவோம். நம்ம 2 இயர்ஸ் ஃப்ரீ சர்வீஸு பண்ணி கொடுத்துருவோம். Okay guys, thank you.